نحمده ونصلي على عن بسر بن سعيد قال سمعت أبا سعيد الخدري رضي الله تعالى عنه يقول كنت جالسا بالمدينة في المجلس الأنصاري فأتانا أبو موسى فزيعا أو مدعورا قلنا ما سألك؟ قال إن عمر أرسل إلي أن آتيه إلى آخره. وقال النبي صلى الله عليه وسلم صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களை, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் அனுமதி பெற்று இல்லத்திற்குள் நுழைவது, அடுத்தவர்களுடைய மகனை மகனே என்று ஒருவனை அழைப்பது கூடுமா? இதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். ஒரு குழந்தையை அன்பான முறைகளில் அழைக்கக்கூடிய சமயங்களில் மகனே என்பதாக சொல்லி அழைக்கலாமா? தனக்கு பிறந்த குழந்தை இல்லை, ஆனா ஒரு அன்பான முறைகளில் கூப்பிடுறாங்க. இது இப்படி கூப்பிடலாமா அப்படின்னா கூப்பிடலாம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அருமை மகனே என்று அழைத்தார்கள் என்பதாக சொல்றாங்க. இதே போல இரண்டு மூன்று ஹதீசுகள், இரண்டு ஹதீசுகள் வருகின்றது. முக்ரி இப்னு சுஆபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் சொல்றாங்க, நான் அதிகமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜ்ஜாலை பற்றி தான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். அப்ப ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவன் ஒரு கையில வந்து தண்ணீரையும் ஒரு கையில ரொட்டி துண்டையும், நதி அளவு தண்ணீரும் மலை அளவு ரொட்டி துண்டும் இருக்கும் என்று நான் சொன்னேன். அப்ப ரசூலுல்லாஹி சொன்னாங்க, மக்கள் எல்லாம் கூறிக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மகனே நீ இந்த இது போல இருக்க நினைச்சுக்கிட்டு நீ அந்த காலத்துல பயப்படாத என்பதாக எனக்கு ஆறுதல் சொன்னார்கள். இது அல்லாஹுக்கு மிகவும், அவன் முன்தோரெல்லாம் பெருசா தெரியும், இது அல்லாஹிற்கு மிகவும் எளிதான ஒண்ணு, அதை பத்திலாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக என்னை தேற்றினார்கள் என்பதாக சொல்றாங்க. ஒரு இல்லத்திற்குள் நுழையும் பொழுது அல்லது ஒரு சபைகளுக்குள் நுழையும் பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுகின்றார்கள். ஒருவரை நாம் சந்திக்க சென்றால் கூட அவர்களிடத்தில் நாம் சலாம் சொல்லிவிட்டு நுழைய வேண்டும். ஒரு இல்லத்திற்குள் நுழைகின்றோம், அப்பொழுது 3 முறைகள் அழைப்புகள் நாம் கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு. கதவு தட்டுறோம் அப்படின்னா 3 முறைகள் தட்ட வேண்டும். சலாம் சொல்லி தட்டணும், அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் தட்டணும். அப்ப அவங்க திறக்கல அல்லது பதில் வரவில்லை என்றால் நாம் திரும்ப வந்துடணும். பதில் வந்துச்சு அப்படின்னா உடனடியாக அவங்க கேட்கிறாங்க, யாருங்க இது அப்படின்னு கேட்கிறாங்கன்னா அந்த இடத்துல நாம் வந்து உடனடியாக நம்முடைய பெயர்களை சொல்ல வேண்டும். பெயர்களை சொல்லாம நான் தான் வந்து நான் தான் வந்து சொல்ல கதவை திறக்காதீங்கன்னு சொன்னாங்க. அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறியதாவது, நான் மதீனாவின் அன்சாரிகளில் அவை ஒன்றில் அமர்ந்திருந்தேன். அப்ப அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து பதட்டத்தோட வேகமா வந்தாங்க எங்கள்கிட்ட. நான் அவரை பார்த்த உடனே, உங்களுக்கு என்ன நேர்ந்தது, உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்த அளவுக்கு பதட்டத்தோட வர்றீங்க அப்படின்னு கேட்டதற்கு அவர்கள் அதுக்கு சொன்னாங்க, கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து என்னை தம்மிடம் வருமாறு சொன்னாங்க, அவங்க வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்களுடைய வீட்டுடைய வாசலுக்கு போனேன். சென்று நான் கதவை தட்டினேன். வீட்டுக்குள் நுழைவதற்கு அனுமதி கேட்டேன். 3 முறைகள் கேட்டேன், சலாம் சொன்னேன். ஆனா அவர்கள் எனக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லல. நான் அப்ப என்ன செஞ்சு திரும்ப வந்துட்டேன். திரும்ப வந்ததற்கு பின்னால் பிறகு அவர்கள் உமர் ரலியல்லாஹு என்று சொன்னாங்க, நீங்க எங்களிடம் வரணும்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்க ஏன் வரல அப்படின்னு ரெண்டாவது முறை பார்க்கும் பொழுது கேட்டாங்க.
ஏன் வரல, என்ன காரணம் அப்படின்னு கேட்டதற்கு அப்ப அதுக்கு அவங்க சொன்னாங்க, அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நான் வந்து உங்க வீட்டுக்கு வீட்டுல கதவை நான் தட்டினேன், ஒண்ணுக்கு 3 முறைகள் நான் தட்டினேன், சலாம் சொன்னேன், நீங்க பதிலும் காண வரவும் இல்லை, அதனால நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. வேற ஒரு ஹதீஸ்ல இதை சொல்லும் பொழுது சொல்றாங்க, நான் சலாத்திற்கு சலாம் நீங்க சொன்னீங்க, நான் கேட்டேன், அதுக்கு பதில் நான் சொன்னேன், ஆனா நான் அலுவலக நிமித்தமாக வேலையின் நிமித்தமாக நான் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, கவனிக்கல, உங்க இருக்க சலாத்திற்கு நான் பதில் சொன்ன வந்து உங்களை கவனிக்கல, அதனாலதான் நான் வந்து கூப்பிட முடியல அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாகவும் வேற ஒரு இடத்துல வருது. ஆனா இந்த இடத்துல வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, சரி அப்படின்னா நீ இருக்க வேண்டியதானப்பா, நான் வர்ற வரையும் இருக்க வேண்டியதானே, நீ ஏன் போன அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க. அப்ப அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க, கதவை தட்டி பாருங்க, 3 முறைகள் சலாம் சொல்லி கதவை தட்டி பாருங்க, உங்களுக்கு பதில் வரல இல்ல ஆள் வரல அப்படின்னா நீங்க ரிட்டர்ன் நீங்க போயிருங்க, திரும்பி போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கின்றேன், நீ சொல்வது மட்டும் உண்மையாக இருந்தால் அதற்கு ஒரு சாட்சியை நீ கொண்டு வந்து நிறுவி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. சொன்ன உடனே வந்து அதனாலதான் வேகமாக வந்து அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வேகமா வந்து இவர்களுடைய சபைகள், இந்த அன்சாரி சஹாபிகள் அமர்ந்து இந்த சபைகள்ல வந்து சொல்லும் பொழுது அப்ப சொன்னாங்க, இதுக்கு பதில் சொல்றதுக்கு பெரிய ஆளெல்லாம் வேணாம், ஒரு சிறிய இந்த கூட்டத்திலேயே இருக்க சிறிய வயதுடைய சிறிய நபரை நீ அழைத்து செல், உனக்கு சாட்சி கூறுவதற்கு என்பதாக சொல்றாங்க. அப்ப அதுல இருந்து ஒரு நபரை அழைத்து செல்கின்றார்கள். அங்கே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் வந்து இருக்கிறதிலேயே சிறு வயதுடையவராக இருந்தாங்க, இளையவர்களாக அவர்களை அழைத்து செல்கின்றார்கள். அவர்கள் சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டுக்கொள்றாங்க, எனக்கு இந்த ஹதீஸ் தெரியாம போச்சு அப்படின்னு. அப்ப ஒருவருடைய இல்லத்திற்குள் நுழையும் பொழுது நாம் அவர்களிடத்தில் சலாம் சொல்லிவிட்டு நுழைய வேண்டும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லும் பொழுது சொன்னாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று அவர்களை அழைத்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் யார் அது, யாருப்பா அது கூப்பிடுறது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் தான் நான் தான் அப்படின்னு சொன்னேன் என்று பதிலளித்தேன். அப்பொழுது அவர்கள் நான் நான் என்றால் என்று கூறியபடி வெளியே வந்தார்கள். அப்ப நான் நான் சொல்லக்கூடாது, சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஒருத்தவங்க அப்படின்னா நீங்க கதவை திறக்காதீங்க, அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் செய்யாது. ஏன் அவங்களுக்கு பேர் இல்லையா? நாளைக்கு அல்லாஹ்வே நாளை நம்மை மனுஷரில் இருந்து எழுப்பக்கூடிய சமயங்களில் கூட அழைக்க விசாரணையுடைய சமயங்களில் அழைக்கும் பொழுது பெயர்களை சொல்லித்தான் அல்லாஹு தஆலா அழைப்பான். அதனால்தான் பெயர்கள் நம்மை சொல்லி அழைப்பதை நாம் சந்தோஷப்படணும். புனை பெயர்களை விட சொந்த பெயர்களை வைத்து அழைப்பதை நாம் சந்தோஷப்பட வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு அறிய முடிகின்றது. நம்முடைய பெயர்களை எங்கு சென்றாலும் மொழியக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக நம் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.